Welcome to Mallika Badrinath வீட்டு சமையல். நல்ல மழை நாள், குளிர் நாள் அப்படின்னா ஏதாவது ஒன்று சுட சுட பொரிச்சது திங்கணும்னு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் நம்ம வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறப்போ இன்றைக்கி எனக்கு கிடைச்சது வந்து காலிஃப்ளவர். அந்த காலிஃப்ளவர் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கோடா மாதிரி போட நினச்சேன். எங்கள் அம்மா செஞ்சிட்டு இருந்த ஒரு ரெசிபி எனக்கு ஞாபகம் வந்ததுங்க. அதை வந்து இப்போ பண்ண காட்ட போகிறேன். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மிக சுவையான வித்தியாசமான காலிஃப்ளவர் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். Califlower பக்கோடா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நமக்கு விரும்புகிற அளவுக்கு காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி பெரிய பீசஸாக எடுத்துக்கலாங்க. இது ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவி வச்சுருக்கேன். அரைப்பதற்கு தேவையான சாமான்கள்: பொட்டுக்கடலை ஒன்றரை டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு பன்னெண்டு, கசகசா ஒன்றரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் விரும்பும் அளவு, கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், அரிசி மாவு மைதா மாவு ரெண்டு சம அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம காலிஃப்ளவரோட சைஸுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணால் நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, கசகசா, தேவையான அளவு மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள். உப்பு இப்பயே சேர்க்க வேண்டாங்க, கசகசா மையாது. இதை ட்ரையாக முதல்ல ரன் பண்ணி கொண்டு வந்துடலாம். முதல்ல பவுடர் மாதிரி பண்ணிக்கணும். இது பாருங்கள், பவுடர் மாதிரி பண்ணிட்டேன். இதோட இந்த காலிஃப்ளவருக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதை வந்து இப்படி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா கொதி வருது. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சிட்டு வ வடிகட்டிடலாம். இந்த காலிஃப்ளவரை வந்து தட்டு வச்சுட்டு மூடிட்டேங்க. டூ மினிட்ஸ் கழிச்சிட்டு வடிகட்டிடலாம். இப்போ இந்த காலிஃப்ளவரை டூ மினிட்ஸ் கழித்து நல்லா வடித்தட்டில் போட்டு வடிச்சிட்டு இதை கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட நம்ம அரிசி மாவு மைதா மாவு ரெண்டும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து பெசரிடலாம்.
இந்த பீசஸில் ஈவனாக கீழ்பாகம் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி நல்லா பெசரிடணுங்க. இப்போ இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது இதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேங்க, நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம பெசரி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போடலாங்க. எண்ணெயில் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணியில் வச்சுட்டு இது நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெயில் லேசாக திருப்பி போட்டுக்கலாம். ஜெனரலாக இது ஃப்ரை ஆகிறதுக்கு just five to seven minutes ஆகுங்க. ஏன்னா பீசஸ் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் பீசஸ் கொஞ்சம் சின்ன சைஸாக போட்டிங்கனாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக பொரிஞ்சிடும். எண்ணெயில் கொஞ்சம் அப்பப்போ திருப்பி விடுங்க. இது நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகிறதுக்காக நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். பாருங்கள், எண்ணெயில் திருப்பி விட திருப்பி விட நல்லா கோல்டன் ப்ரௌன் வருது. இதனுடைய ஸ்ப்ளட்டரிங் சவுண்டு வந்து குறையணும். இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ள வரைக்கும் வேகணும். பெரிய பீஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுக்கலாம். இப்போ மிக சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆச்சுங்க, மசாலா பக்கோடா. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நிறம் மாறிடுச்சு. கொஞ்சம் எண்ணெயை வடிய விட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதுமானது. மிக சுவையான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அது ட்ரை பண்ணி பாருங்கள்.
Mallika Badrinath வீட்டு சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.